ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் மாதர் நட்பு அற வேண்டி பாடியது. முகிலழகத்தில் கமழ்ந்தவன் பரிமளர் துற்ற கலந்திடந்தரு முகில் நொதி தைத்து துயர்ந்த மங்கையர் அங்கமீதே அங்கமீதே முகம்பியர் போற்று பரந்து செம்கயல் விழியினை சேர்க்க சிவந்து குங்குமம் மிருகமத மத்த தனங்களின் மிசை எங்குமேவி எங்குமேவி உகம்புயர் ஒத்து புலங்கள் இன்புற உறவினை உற்று திரண்டு கொங்கல ஒரு மனை உற்று திரங்கு மஞ்சமில் ஒன்றுமேவி ஒன்றிமேவி ஒளி திகழ் பத்ம கரங்களின் புறம் ஒரு முறுவலை ஒக்க களின் கல் என்கவும் உயர்மயல் ஒற்று ஒற்றன்பது ஒழிந்திடாதோ ஒழிந்திடாதோ. ஜெகமுழுதொக்க பயந்த சங்கரி அடியவர் சித்தத்து உறைந்த சம்பிரம சிவனொரு பக்கத்து உறைந்த மங்கை சு மங்கை நீடு மங்கை நீடு திகழ்வன பச்சை பசங்கி அம்பனம் கரதலி கச்சுற்று இலங்கு கொங்கையர் திருவருள் நல்பொன் பரந்திடும் பறை அண்டமீதே அண்டமீதே. பகலிரவற்றேற்று உயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிற்று இரண்டொடு ஒன்றல பரிபுர ஒக்க செய்யும் பரம்பிரமி அன்பு கூறும் அன்பு கூறும் பதிவிரதை மிக்க சிரம் தெரிந்தருள் பகிரதி வெற்பில் பிறந்த பெண்தரு பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே தம்பிரானே. உயர்மயல் ஒற்று ஒற்றன்பு அது ஒழுந்திடாதோ ஒழுந்திடாதோ பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். உலகங்கள் முழுவதும் ஒரு சேர ஈன்றவளும் சுகத்தை தருபவளும் அடியார்களின் உள்ள கோவிலில் உறைகின்ற சிறப்புடையவளும் சிவபெருமானின் ஒரு பாகத்தில் எழுந்தருளியவரும் மேலான பெண்மணியும் பச்சை பசேல் என்ற மரகத நிறமுடையவளும் அம்பணம் என்ற யாழை ஏந்திய கரத்தினலும் கச்சணிந்த தனபாரத்தை உடையவளும் திரு அருள் என்ற செல்வத்தை எங்கும் பரவ செய்பவளும் பராசக்தியும் அண்டங்களுக்கு அப்பால் இரவும் பகலும் இல்லாத நிலையில் விளங்கும் அம்பிகையும் மூ உலகங்களுக்கு முதல்வியும் சிவமூர்த்தி அன்பு கொள்ளும்படி தவம் புரிந்து கலந்தவளும் பரம்பொருளானவளும் அன்பு மிகுந்த மகா பதிவிரதையுமான சிவபெருமானின் ஜடாமுடியில் வீற்றிருக்கும் கங்காதேவி உற்பத்தியாகும் இமயமலையில் உதித்தவளாகிய பார்வதியார் தந்த திருக்குமாரரே, பழனியம்பதியில் சிறப்புடன் எழுந்தருளியுள்ள தனிப்பெரும் தலைவரே, வாசனை மலர்கள் உடைய மேகம் போன்ற கூந்தலை உடைய நகநுனி அழுந்த முகத்தில் வேர்வை பரவ கண்கள் சிவக்க குங்குமம் கஸ்தூரி தரித்த ஸ்தனங்களில் பொருந்தி வெளியே உலவும் என் உயிர் என்று கருதி அவர்களிடம் சம்பந்தம் செய்து வாசனை படுக்கையில் மீது படுத்து கரங்களில் உள்ள வளையல்கள் கலீர் கலீர் என்று ஒலிக்க மோக மயக்கத்தைக் கொண்டு விலைமாதர்களிடம் சேரும் அன்பானது என்னை விட்டு நீங்காதோ என மனம் வருந்தி பாடுகிறார் அருணகிரிநாதர். சுகம் என்பது செல்வம், மனைவி, மக்கள், நிலபுலன் என எதுவிலிருந்தும் வராது. ஞானம் ஒன்றே சுகத்திற்கு காரணம். ஞானாம்பிகையே ஞானத்தின் சொரூபம். ஞான பூரணியே தன்னை வழிபடும் அன்பருக்கு ஞானத்தை நல்கி ஞானத்தால் சுகத்தை தருபவள். பச்சை மரகத நிறம் என்பது கருணையை குறிக்கும் நிறமாகும். கருணையே வடிவானவள் கருணாம்பிகை. பகல் இரவு மறந்த ஞானானந்தமயமான அருள் அனுபவத்தை விளக்கி பராசக்தி அவள் என உணர செய்கிறார். பதிபக்தியால் பதிவிரதை ஸ்திரீயை உலகமெல்லாம் கைகூப்பி வணங்கும் அந்த ஸ்திரீகளில் சிகரமானவள் உமாதேவியார். பார்வதி பாலகரே, பழனியப்பரே, மாதர் தொடர்பு அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அஞ்ஞான இருள் அகல ஞானம் பெற ஞானாம்பிகையின் குமரரான ஞான குருவான பழனி ஆண்டவரின் அருளை பரிபூர்ணமாக பெற பிரார்த்திப்போமாக. அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.